உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
ஒரே நாள்ல நவகிரக கோவில் தரிசனமா? சனி ஞாயிறுகள்ல டிவைன் டூர்ஸ் நவகிரக குரூப் டூர்ல உங்க சீட்டை புக் பண்ணுங்க. கவலை இல்லாம சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
அரசியல் களம் இன்னும் எப்படி போகும், எப்படி வரும்?
அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய கிரக அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழை போல அமைகிறது.
இப்ப அறுபத்தேழுல நடந்த விஷயங்கள்லாம் இப்ப மறுபடியும் நடக்குமா?
ரிப்பீட் ஆகும். ஆனால் அதற்கு பிறகுதான் யார் ஜெயிக்க போறா, எப்போ எந்த சூழ்நிலைகள் அப்படின்னு பார்க்கணும். சில அரசியல் தலைவர்களை பார்ப்போம், வாழ்க்கையில பிரகாசமா போயிட்டு இருப்பாங்க. அரசியல் களத்திலே வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒருவருக்கு ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய்னா பற்கள். ரமண மகரிஷி சார்ந்து இல்லாட்டி ரமண மகரிஷியோட பேரை சொல்லி நாலு தர்ம செயல்கள் செய்தால் கூட கட்டாயம் அரசியலில் ஒரு மிக பெரும் யோகத்தை தந்துவிடும். இந்த ஆறு மாத காலகட்டத்திலே மருத்துவத்திற்கு யார் அதிகம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு அரசியல் யோகத்தை சனீஸ்வரரே பெற்றுத் தருவார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் அடிக்கடி ஆர்வமா கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பவானி ஆனந்த் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி. வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே நமது Aadhan Aanmeegam நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் சித்திக்கட்டும். கேள்விகளை தொடரலாம்
சார். இப்ப அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்ப சொல்லுங்க சார், அரசியல் களம் இன்னும் எப்படி போகும், எப்படி வரும்? நீங்க அரசியல் பத்தி பேச மாட்டீங்க, இருந்தாலும் ரொம்ப இன்டெப்தா பேசாம மக்களுக்காக இப்படிதான் இருக்கும் அரசியல் களம்ன்றத சொல்லிடலாமே.
ஆமா ஆமா அரசியல் என்று சொன்னாலே சூரியன். நம்ம உடனே அரசன் என்றால் சூரியன்.
ம்
இந்த அரசனுக்கு என்ன தேவை அப்படின்னா சனீஸ்வரனின் தயவு தேவை. சனீஸ்வரன்னா என்ன? மாஸ் பப்ளிக் சப்போர்ட்டு தேவை. ஒரு ஜாதகத்தில் எப்போ ஒருவர் அரசியலில் வெற்றி பெறுகிறார்? எல்லாருக்குமே ஒரு ஆசை, ஏதோ ஒரு சாதாரண அரசியல் பதவியான எனக்கு வந்துடாதா, வாழ்க்கையில் ஒரு முறையான மக்களுக்கு நல்லது செய்யணும் மாட்டோமா? ஏன்னா இப்போ நான் இப்படி சொல்கிறேனே, இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா கட்சி அரசியல்வாதிகளுமே இளைஞர்கள், நன்றாக படித்தவர்கள், எல்லாருக்கும் வந்து என்னென்னா மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணும்னு தான் வராங்க. யாரும் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா அரசியல் களத்துலையும் நான் பார்க்குறேன், எல்லா கட்சிகளுமே நல்ல படித்தவர்கள், மக்களுக்கு ஏதோ நல்லது செய்யணும். அப்போது இதுக்கு என்ன அமைப்பு இருக்கும் ஒரு ஜாதகத்துலனா, குருவும் சூரியனும் சேர்ந்துருக்கும். குருவும் சூரியனும் ஏதோ ஒரு வகையில் சம்பந்தப்பட்டிருக்கணும். ஒரு ஜாதகத்தில் நீங்கள் ரொம்ப பாப்புலர் ஆகிடணும் மக்கள்கிட்டனா, குரு சூரியனை பார்த்திருக்க வேண்டும். அதே போல சந்திரனும் சனியும் சம்பந்தப்பட்டிருந்தால் புனர்பூ தோஷம் அப்படின்வாங்க. ஆனா புனர்பூ தோஷம்னா உடனே அது பாதிப்பை தரும் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. காரணம் என்னன்னா, சனீஸ்வரன் என்றால் பப்ளிக்கு மாசு, சந்திரன்னா மனசை குறிக்கும். இது ரெண்டும் சம்பந்தப்படும் போது இந்த டிஜிட்டல் இதுல திரைப்படங்கள்ல ஏதோ ஒரு வகையில பிரபலத்தை தந்துடும். ஆனால் அதற்கு பிறகுதான் யார் ஜெயிக்க போறா, எப்போ எந்த சூழ்நிலைகள் அப்படின்னு பார்க்குறோம். சில அரசியல் தலைவர்களை பார்ப்போம், வாழ்க்கையில பிரகாசமா போயிட்டு இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு வீடுக்கு மாத்திட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களுக்கு மற்ற துறைகளில் வெற்றி கொடுக்கும். ஆனால் இந்த அரசியலுக்கு அந்த பகுதியின் அதிர்வுகள் ஏற்றதா என்று சொல்ல இயலாது. இது என்ன சொல்றாங்கன்னா, ஜியோ அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒன்று உண்டு. மண்டேன் உலகியல் ஜோதிடம்லாம் சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு நட்சத்திரத்துடன் தொடர்பு படுத்துகிறார்கள்.
ம்.
உதாரணமா சொல்கிறேனே, ஒரு சின்ன உதாரணத்துக்கு பனைமரம் சூழ்ந்துள்ள பகுதிகள் அப்படின்னு ஒரு கற்பனைக்கு வச்சுப்போம்.
ம்.
அது எதுக்குன்னா ஆசிரமம் அமைப்பதற்கு, கல்விச்சாலைகள் அமைப்பதற்கு, இல்லைன்னா ஒரு கன்சல்டன்சி பிசினஸ் நடத்துவதற்கு மிகச்சிறந்த இடம், பெரிய வெற்றியை தந்துடும். இல்லைன்னா கடல் சார்ந்த ஒரு பகுதியை ஓரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, மீனத்தை குறிக்கும். மீனத்துல சனீஸ்வரர் பிரயாணத்துல இருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு என்னத்தை தரும்? மக்கள் கிட்ட பிரபலத்தை தந்தாலும் வெற்றியை தரும்பொழுது அதுல ஒரு தடுமாற்றம் வரவும் வாய்ப்பு உள்ளது.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு பகுதியும் எடுத்துக்கோங்களேன், சில பகுதியில் ஒரு சின்னதாக ஒரு டீ கடை திறப்பாங்க, சில வருஷத்துல பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த இடம் சுக்கிரனின் ஒரு தன்மை படைத்த இடமாக இருக்கும். உதாரணமா நம்ம டி நகர் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன டீ கடை இருந்து கூட நல்ல பிஸ்னஸ் ஓடுறதை பார்க்குறோம். காரணம் என்னன்னா, கோடம்பாக்கம் டி நகர்னா சுக்கிரனின் தன்மை, ரிஷபத்துல சுக்கிரனோட தன்மை. அப்போ அங்கே என்ன ஆகும்? பணம் வந்து கொண்டே இருக்கிறது, ஒரு வியாபாரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான் டி நகர்ல போய் ஆசிரமம் திறந்தா ஓடுமான்னா சிரமம், உண்மை. ஏன்னா அங்கே யாரும் வரவங்க எல்லாருத்தோடைய நோக்கமும் வேற. அப்ப அரசியல் களத்திலே வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒருவருக்கு ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய்னா பற்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒருவர் ஒரு கதை உண்டு, தனநந்தன் அப்படின்னு ஒரு அரசன், அந்த காலத்துல மிகப்பெரிய அரசன், சக்கரவர்த்தின்னு சொல்லலாம், இந்தியாவை ஆண்ட சக்கரவர்த்தி. இந்த தனநந்தன் கிட்ட ஒருத்தன் போய் ஐடியா சொல்றான். சொல்றவன் பல்ல பார்க்கறான், அவனுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான பல்லு இருக்கு. ஜாதகத்தை பார்த்தான், செவ்வாய் ஸ்ட்ராங்கு, இவர் பல்லை மட்டும் தட்டிடுங்க பாஸ் அப்படின்னா. அந்த காலத்துல இருக்கக்கூடிய டென்டிஸ்ட் ஏதோ பண்ணிட்டாங்க. அந்த பல் தட்டப்பட்டவர் தான் சாணக்கியர். உடனே சாணக்கியனுக்கு கோபம் வருகிறது. எதுக்காக என் பல்லை தட்டினடா அப்படின்னு கேட்குறான். இல்லை ஃப்ரெண்டு, உனக்கு ஜாதகத்துல செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கு, பல்லை தட்டிட்டேன், இனி எனக்கு ஆட்சிக்கு பிரச்சனை இல்லைன்னா. உடனே சாணக்கியர் அதே போல பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கிற பத்து பேர் எடுத்து ட்ரைனிங் கொடுத்தார். அந்த ட்ரைனிங் கொடுத்ததுல ஒருத்தன் தான் சந்திரகுப்த மௌரியன். மௌரிய சாம்ராஜ்யத்தையே எழுப்பி விட்டார். அப்போ சாம் ஒரு சாம்ராஜ்யம் எழும்ப வேண்டும் என்றால் ஜாதகத்திலே செவ்வாய் பலப்பட்டு இருக்க வேண்டும்.
ம்.
தசாபுத்தி அப்பொழுது எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். சமீப காலத்தில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறேனே, குரு ராகுவை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஓகேவா உங்களுக்கு? குரு எங்கே இருக்கான்? மிதுன ராசியில் இருக்கான். ராகு எங்கே இருக்கான்? கும்ப ராசியில் இருக்கான். இந்த குரு ராகு சேர்க்கை அரசியல் தலைவர்கள் அப்படியே இறக்கிடும் சில சமயம். ஏன் அப்படின்னா இது ஒரு விதமான அவப்பெயரை உண்டாக்கும் யோகம். இதில் ஒன்று யோசிக்கணும். நம்ம வேலையிலலாம் கம்பெனியில் சொல்லுவாங்க கிவிங் the pink slip அப்படின்வாங்க. பிங்க் ஸ்லிப்னா பேர் நல்லா இருக்கேன்னு யோசிக்கக்கூடாது. வேலையை விட்டு துரத்துறதுக்கான ஆர்டருக்கு பேர் பிங்க் ஸ்லிப். ஜோசியத்தில் என்ன சொல்லுவாங்க? அது யோகம் சார், தோஷம் சார். இதெல்லாம் உண்மையில யோகமும் கிடையாது, தோஷமும் கிடையாது. தோஷம்ன்றதெல்லாம் யோகமாக இருக்கும், யோகம்னு சொல்கிறதெல்லாம் தோஷமாகவும் இருக்கும். அப்போ இதுக்கு இது போல ஒரு சூழல் ஏற்பட்டால், சிலருக்கு ஜாதகத்தில் குருவும் ராகுவும் சம்பந்தப்பட்டிருந்தா, இல்லாட்டி இப்போ சொல்கிற மாதிரி சுழற்சியிலேயே இப்போ இருக்கு இல்லையா, இந்த டிரான்சிட்னு சொல்கிறோம்ல கோச்சாரத்தில்.
ம்.
எனக்கு சில வருடங்கள் முன்னால் ஒரு பெண்மணி, ஒரு சகோதரி வருகிறார் ஐரோப்பாவிலிருந்து. அரசியலை பொறுத்த மட்டும் ஐரோப்பா இந்தியான்னு கிடையாது, எல்லாருக்கும் ஒரு பரவி ஆசை தானே, ஒரு நாலு நாள் உட்காந்துருவோம். அந்த அம்மா ஜாதகத்திலேயே குருவும் இந்த ராகுவும் காம்பினேஷன். அதுக்குன்னு ஜாதகத்தையா மாற்ற முடியும்? முடியாது. உடனே என்கிட்ட யோசனை கேட்டாங்க. அந்த யோசனையை நான் இப்போ சொல்கிறேன். திருவாடனைன்னு ஒரு ஊர் உண்டு. ஆடுன்னா என்ன? ராகு.
ம்.
யானைனா என்ன? குரு. இந்த திருவாடனைக்கு போய் ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் போட்டுட்டு அங்கே இருக்கிற சிவபெருமானை வழிபட்டு விட்டு வந்து விடுங்கன்னு. நம்மளோட வெளிநாட்டுக்காரனுக்கு தான் இதிலெல்லாம் நம்பிக்கை ஜாஸ்தி. நாமெல்லாம் கூட யோசிப்போம். உடனே அந்த அம்மா கேட்குது, நான் ஜெயிப்பேனா? ஜெயிப்புக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அந்த அம்மாவுக்கு. உடனே இல்லை, சரி இருந்தாலும் இந்த பரிகாரத்தை யாரை விட்டான்னு அங்கே போய் பத்து பேரை சோறு தானே போடணுன்ற, அபிஷேகம் தானே பண்ணணுன்ற, இந்தியாவில் எவனுக்கோ ஒருத்தனை ஃபோன் பண்ணி நான் அனுப்பிச்சிடுறேன் அப்படின்றச்சு. அவங்க போகிறாங்க கோயிலில், அவங்க சார்பாக யாரோ ஒருத்தர் பத்து பேர் இருபது பேருக்கு சோறு போட்டிருக்காங்க, ஏதோ வேண்டியிருக்காங்க. அந்த அம்மா எலெக்ஷனில் தோத்துருச்சு. ஆனால் அவங்க ஊரில் ஒரு மந்திரிக்கு இணையான ஒரு கௌரவ பதவியை கொடுத்துட்டாங்க.
ம்.
அந்த அம்மா சொல்லிச்சு, எப்படி நடந்தது? எனக்கு இந்த அம்மா புரியல, நீ எப்படி வந்தேன்ட்டு. ஆனால் வந்துட்டு இல்லை, சந்தோஷமா. வாழ்க்கையில் சில இடங்கள் வெற்றியை தரும். சரி, ஒரு சிலர் ஜாதகத்தில் எனக்கு செவ்வாய் ஸ்ட்ராங்காக இல்லை. செவ்வாய் அப்படின்னா நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், பற்கள் அப்படின்னு. பத்து பேருக்கு பல்லுக்கு ஒரு டென்டல் கேம்ப் நடத்தி உதவலாமா?
ம்.
இந்த நேரத்தில் இந்த ஆறு மாசத்துல ஏதோ பத்து பேருக்கு பற்கள் சார்ந்து, அதே மாதிரி எத்தனை பேருக்கு எலும்பு சார்ந்த நோய்கள்லாம் இருக்கும், அவங்களுக்கு ஏதான உதவலாமா? உதவினால் உடனே என்னாகும், இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சீர்படும். இரத்த தானம், மருத்துவ உதவி, பற்களுக்கான உதவி, இதெல்லாம் செய்யும் பொழுது என்னாகும், அந்த மெடிக்கல் கேம்ப் நடத்த நடத்த எத்தனையோ பேருக்கு ஃப்ரீயாக மெடிசன் தேவைப்படுது. கூ கூகுள் பண்ணாக்க வந்துடும்.
செய்ய செய்ய எவ்வளவு மோசமான செவ்வாயாக இருந்தாலும், ஏன்னா அது எப்படியாக இருந்தாலும் பலப்பட்டு விடும். ஒன்று, அரசியல் நீங்கள் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த திருவாடனை பரிகாரம் நான் யாரோ ஒருத்தருக்கு சொன்னது, எல்லாருக்கும் போய் செய்யணும்னு அவசியம் இல்லை. திருவாடனையில் ரத்னகிரீஸ்வரர் அப்படின்னு இருந்தாலும் இது பப்ளிக்குக்கு உதவக்கூடியது. குருவும் சூரியனும் ஒருவருக்கு பார்த்துட்டா அவங்களுக்கு கட்டாயம் ஒரு பதவி யோகம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. குரு என்று சொன்னாலே நாம் என்ன சொல்லலாம்? தட்சிணாமூர்த்தியை சொல்லலாம். சூரியன்னா சிவபெருமானை சொல்லலாம். குருவும் சூரியனும் சேர்ந்து ரமண மகரிஷி இருக்கிறார். எவ்வளோ பவர்ஃபுல். திருவண்ணாமலை அருள் என்ற நின்ற அண்ணாமலை. உடனே எல்லாரும் அங்கேயே போயிட்டு வரணும்னு கிடையாது, முடியவும் முடியாது. வீட்டில் என்ன பண்ணலாம்? அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல பாட்டை போட்டு விடலாம். நான் என்ன சொல்லுவேன், நம்மளால் அங்கே திருவண்ணாமலைக்கு போக முடியலன்னா கூட சரி ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு ரமண மகரிஷியோட ஒரு புகைப்படத்தை அச்சடித்து, ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் புகைப்படத்தை அச்சடித்து நிறைய பேருக்கு விநியோகம் செய்யலாம். இதுவும் அரசியலில் ஒரு யோகத்தை ஏற்படுத்தியது என்று நான் அனுபவத்தில் பார்த்த பரிகாரம். இப்போ எல்லாருக்கும் குருவும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதோ, குரு சூரியனை பார்க்கறதோ, இல்லைன்னா வந்து செவ்வாய் பலப்பட்டிருப்பதோலாம் நடக்காட்டி கூட, சூரியன் என்று சொன்னால் அருணாச்சலம், குரு சூரியன் செவ்வாய், ரமண மகரிஷி. ரமண மகரிஷி சார்ந்து இல்லாட்டி ரமண மகரிஷியோட பேரை சொல்லி நாலு தர்ம செயல்கள் செய்தால் கூட கட்டாயம் அரசியலில் ஒரு மிக பெரும் யோகத்தை தந்துவிடும். ஏன் இப்போ இப்படி போட்டு படுத்தது இந்த காலகட்ட சூழல் அப்படின்னா, ஒரு கருத்தே உண்டு. சனீஸ்வரர், இது பழங்கால நூல்களில் இருக்கக்கூடிய விஷயம். சனீஸ்வரர் பூரட்டாதி உத்திரட்டாதி செல்லும் பொழுது வீடுகள் எவ்வளவு பார்த்து வாஸ்து கட்டினால் கூட அந்த வீடுகளில் ஒரு வாஸ்து தோஷம் போன்ற ஒரு சூழல் வாழ்க்கை முழுவதும் இருக்கும்னு எல்லாம் எழுதி வச்சிருக்கான் பழைய கால நூல்களில்.
ம் ம்
ஆனால் இதெல்லாம் இப்போ சொன்னால் எவனும் வீடு கட்டுறவங்களாம் யோசிப்பாங்க என்னடா இதுன்ட்டு. அப்படி கிடையாது, அது போன்ற சூழல் இருக்கும். ஆனால் அது போன்ற நேரங்களில் பிறருக்கு மருத்துவ உதவி செய்தால் அந்த தோஷங்கள் விலகிவிடும் என்றும் சொல்லியிருக்கிறார். ரொம்ப சிம்பிள், பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு அரசியல் கனவு இருக்கு, லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க. லக்னாதிபதி is the king ஜாதகத்துல. குருக்கும் சூரியனுக்கும் ஏதான கனெக்ஷன் இருக்கா? பதினோராம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கானா? என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசாபுத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யுங்கள். சந்திரன் அப்படின்னா என்ன? கண்ணு. கண்ணுக்கு ஏதான ஐ கேம்ப், ஐ மெடிக்கல் இது. சூரியன்னாலும் கண்ணை குறிக்கும், தலையை குறிக்கும்.
ம்
செவ்வாய்னா நானே சொல்லிட்டேன், பல்லு, எலும்பு. இந்த காலகட்டத்திலே, இந்த ஆறு மாத காலகட்டத்திலே மருத்துவத்திற்கு யார் அதிகம் உதவி செய்கிறார்களோ, அவர்களுக்கு அரசியல் யோகத்தை சனீஸ்வரரே பெற்றுத் தருவார்.
ஓகே சார், அப்ப வந்து உதவி, பொதுவான உதவி இல்லாம அரசியலுக்கு வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா மருத்துவ உதவி செய்யணும்
செய்யணும். தயங்காம உங்களால் இயன்ற அளவு செய்திடுங்க. எப்படியும் ஒரு அரசியல் யோகத்தை இப்பொழுது தரக்கூடிய விஷயம். ஏன்னா குருவோட ராசியில சனீஸ்வரர் சஞ்சாரம், குரு அதிச்சாரமா போயிட்டு இருக்காரு. குரு ராகுவை இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழல். ஆன்மீக பரிகாரம் என்றால் திருவாடனை. அதே போல எல்லாரும் போய் உடனே வாஸ்துவெல்லாம் மாற்ற முடியாது. நான் சொல்ற அது போல நான் இருக்கக்கூடிய வீட்டின் அமைப்பே சொல்றேனே, என்னுடைய குருநாதர் பார்த்தார், என் வீட்டை சுற்றி நிறைய பனைமரம் இருக்கும். சொன்னார், ஆனந்து இங்கே ஆசிரமம் அமைக்கலாம், இல்லைன்னா ஸ்கூல் மாதிரி அமைக்கலாம், கோயில் அமைக்கலாம். இதே வீட்டில் அரசியலாக மாற்ற வேண்டும் என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாதுன்னார். இப்போ உங்ககிட்ட ஆன்மீக கதை தான் பேசிகிட்டு இருக்கேன், நல்ல முன்னேற்றத்தில் இருக்கேன். அதுக்கு பக்கத்தில் பிஸ்னஸ் வச்சா ஓடுமானா அந்த இடத்துக்கான அதிர்வு அது கிடையாது. ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு அதிர்வு உண்டு. அதுக்கு தகுந்தால் போல ஒரு உங்கள் கனவிற்கு ஏற்றாற் போல ஒரு பரிகாரமும் உண்டு. இந்த காலகட்டத்துக்கான பரிகாரம் என்ன? மருத்துவ உதவி. ஆறு மாதங்கள் இயன்ற மருத்துவ உதவிகளை செய்யுங்க. அப்போ அடுத்தது என்ன நிகழும் அப்படின்னா, அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய கிரக அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழை போல அமைகிறது.
ஓ, இப்ப அறுபத்தி ஏழுல நடந்த விஷயங்கள்லாம் இப்ப மறுபடியும் நடக்குமா?
ரிப்பீட் ஆகும். அறுபத்தி ஏழுல நடந்தது பெருமளவு திருப்பியும் ரிப்பீட் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே கூகுள் செய்து நைன்டீன் சிக்ஸ்டி செவன் வேர்ல்டு ஈவெண்ட்ஸ்னு போட்டிங்கன்னா குரு சனீஸ்வரரை பார்த்திருப்பார் கடகத்துல இருந்து. அப்போ என்னென்ன நிகழ்ந்தது, அது போன்ற நிகழ்வுகள் அதே நடக்கணும்னு தேவையில்லை. அந்த காலத்தில் டிவி பார்த்துருப்பாங்களா இருக்கும், இப்போ நம்ம செல்ஃபோன் பார்க்குறோம், இன்னும் அறுபது வருஷம் கழிச்சு வேற ஏதானு இருக்கும். ஆனால் அதே போன்ற ஈவெண்ட் ரிப்பீட் ஆகும் கூட சூழ்நிலை உண்டு. இது போன்ற காலகட்டங்களிலே எந்த அளவு மருத்துவம் சார் உதவிகளை செய்கிறீர்களோ உங்களுக்கு வெற்றிகளை தேடித்தரும். சிவ
நிச்சயமா சார், நிச்சயமா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். இன்னும் இதுல என்ன அப்படின்னா, இப்ப அரசியல்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிறைய பேருக்கு உதவியாவுமே இருக்கும்.
உதவியா இருக்குமா?
அரசியல்ல இப்ப இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சார்.
நன்றி.